அனைவருக்கும் ஒன்றாந்தேதி காலை வணக்கம். கத்திரி தோட்டத்தில் ஒரு பார்வை பார்க்கலான்னு சொல்லி வந்திருக்கேன். என்ன காரணம்னா இலைகள்லாம் பழுப்பு நிறமாக இருந்தது. ஓவர் வாட்ரிங் நினைக்கிறேன். மழை தொடர் மழை, அதுலேயும் அடமழை. அடடா அடமழைடான்ற மாதிரி நம்ம அடமழையால் நம்ம கத்திரி செடி கொஞ்சம் வாடுதலாக இருக்காங்க. சரி இலையெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுடலான்னு சொல்லி வந்துட்டாங்க. நிறைய செடி இருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒரு செடியை பண்ணிவிட்டு அப்படியே ஒவ்வொரு செடியாக பார்ப்போம். பிஞ்சுகள் ஏகப்பட்ட பிஞ்சுகள் இருக்காங்க. நம்ம கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம்னா நம்ம செடிகள் ஃபுல்லாக பாதிப்படைஞ்சு போயிடும். கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டால் நம்ம செடிகள்லாம் பாதிப்படைஞ்சிடும். அதனால தான் வந்துட்டேன். கேர்லெஸ்ஸாக விடாமல் நம்ம முன்னெச்சரிக்கையாக பண்ணுறோமோ எச்சரிக்கையாக பண்ணுறோமோன்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் நம்ம நம்ம செடிகளை காப்பாற்றிடலாங்க. அப்படியே ரெண்டாவது செடியும் க்ளீன் பண்ணியாச்சுங்க. அதுலேயும் கத்திரி பிஞ்சுகள் இருக்காங்க. இந்த மாதிரி இருந்தது. இதெல்லாம் இப்போ நான் ரிமூவ் பண்ணிடுறேன். இது ஒரு வண்டு வந்து பண்ணுதுங்க. நம்ம அந்த வெள்ளை மருந்துன்னு சொல்லி ஒரு நர்சரியில் கொடுத்ததை தெளிச்சிருக்கேன். ஆனால் வண்டுகள் காணோம். ஆனால் இலைகள்லாம் கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருக்காங்க. அதுதான் காரணமாக இல்லை ஓவர் மழையாக தெரியலங்க. ஏன்னா கரெக்டாக நம்ம தெளித்த அடுத்த நாளே மழையும் பிடிச்சிடுச்சு. என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஆனால் மொத்தத்தில் நம்ம கத்திரி செடி வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. அடுத்த கத்திரி செடி ஃபுல்லாக மாவு பூச்சி தாக்குதல் இருக்காங்க. வெள்ளை மருந்து அடிச்சிருந்தேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் சரியாக போகலங்க. அது பின்னாலாம் மழை திருப்பி அடிக்க முடியல. ஃபுல்லாகவே இருக்காங்க. இலையை ரிமூவ் பண்ணிடலாங்க. சைனீஸ் பர்பிள் கத்திரி எல்லாமே சீட்ஸ்க்காக ரெடி ஆகிடுச்சுங்க. அப்படியே அடுத்து ஒரு பிஞ்சு இருக்காங்க. இவங்கள தாங்க நிறையா மாவு பூச்சி தாக்கியிருந்தாங்க. அப்படியே எடுத்துட்டாங்க. எவ்வளோ மாவு பூச்சி பாருங்கள். அடுத்த கத்திரி குண்டு பையன் எவ்வளோ பெரிய சைஸுங்க அப்பா. விதைக்காக விட்டுருக்கேங்க. இதே செடியில் இன்னொரு விதையை எடுத்திருக்கேன். அதை இன்றைக்கி நம்ம கட் பண்ணிடலாம். இது நெக்ஸ்ட் யாருக்கு சீட்ஸ் பகிரணுமோ அப்போ பகிரலாம். இதை பூச்சி தாக்குதா இருக்கான்னு செக் பண்ணிடலாங்க. இதில் பெருசாக பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லைங்க. அடுத்து பிஞ்சு விட்டுருக்காங்க. அடுத்து அப்படியே வேலூர் கத்திரி நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்காங்க. அந்த செடியும் கொஞ்சம் நம்ம மாவு பூச்சி தாக்குதல் இருக்கான்னு செக் பண்ணிடலாங்க. இன்றைக்கி எல்லா கத்திரி செடியிலையும் விதைகளுக்கு விடப்பட்ட கத்திரி அறுவடை, அப்படியே பூச்சி தாக்குதல் இருக்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலான்னு வந்திருக்காங்க.
வேலூர் கத்திரி தாங்க நிறைய விதைகள் கிடச்சிருக்காங்க. இதை கட் பண்ணிடலாம் இன்றைக்கி. இது வேலூர் கத்திரி. அப்படியே வேலூர் கத்திரி விதைக்கு விட்ட கத்திரி அறுத்தாச்சுங்க. இது அறுவடைக்கு நம்ம வீட்டுக்கு. கத்திரி செடி நம்ம கீழே இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடணுங்க. கொஞ்சம் நிழல் கிடைக்கிற, சாரி வெயில் வராமல் நிழல் கிடைக்கிறதுக்கும், நிறைய கிளைகள் இருக்கும்பொழுது நமக்கு செடிகளுடைய வளர்ச்சி குறையா இருக்கும். அதனால் இந்த மாதிரி அடியிலேருந்து நம்ம வெட்டி விட்டுடணும் கத்திரி செடி. அப்படியே விதைக்காக விட்ட முள் கத்திரி குண்டு பையங்க இன்றைக்கி அவங்கள அறுவடை பண்ணிடலாம். அவங்கள அப்படியே எடுத்துடலாங்க. விதைக்கு போன கத்திரிக்காய் இல்லாமல் நம்ம அறுவடை எடுத்தது இல்லாமல் இன்றைக்கி ரெடியாக இருக்காங்க இத்தனை பிஞ்சுகளோட. அப்படியே கொத்தவரை அறுவடைங்க நிறைய கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் அறுவடை பண்ணிட்டு கடைசியாக நம்ம வீடியோவில் பார்க்கலாங்க. அப்படியே யாருக்காக இருந்தாலுங்க இவங்கள சாப்பிட்டா கண்ணில் தண்ணி வராமல் இருக்காது. எப்படியாப்பட்டவங்களையும் கண்ணில் தண்ணி வர வைக்கிறவங்க தாங்க இவங்க. நானும் பார்த்து பார்த்துட்டு இருந்தேன், நம்ம தோட்டத்தில் எத்தனை பச்சை மிளகா செடி இருக்குது, ஆனால் ஒன்று கூட வரலையேன்னு சொல்லி. இருந்தாலும் என்னுடைய குரலை உங்களுக்கு கேட்டுடுச்சுங்க. நிறைய பச்சை மிளகா பிஞ்சுகளோட இன்றைக்கி அறுவடைக்கும் ரெடி ஆகிட்டாங்க. ஒரு சில காயை நம்ம அறுவடை பண்ணிடலாம். கொத்து கொத்து கொத்தாக தாங்க இருக்காங்க. இந்த மாதிரி செடிகள் இருந்தாலே போதும். நம்ம பத்து செடி வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு செடியிலே வந்துடுவாங்க பச்சை மிளகாய். எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா என்னுடைய தை பட்டத்துலேயும் மிளகாய் எனக்கு ரிசல்ட்டு கொடுக்கல. என்னடா ஆடி பட்டமும் வந்தாச்சு, மிளகாய் ரிசல்ட்டு கொடுக்கலன்னு நினச்சிட்டு இருந்தேன். மிளகாய் அறுவடையும் கிடச்சாச்சுங்க. ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
அப்படியே பச்சை பயிரையும் அறுவடை பண்ணிடலாங்க. இன்றைக்கி எல்லாம் நல்லா வந்துட்டாங்க. நல்ல முத்தல் சைஸில் பயிர் கிடச்சிடுச்சு நம்மளுக்கு. ஒரு செடி தாங்க இருக்குது, ஆனால் கொத்து கொத்தாக நிறையா கொடுத்துருக்காங்க. இவ்வளோ தான் ஹைட்டு. சிலதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது, அதெல்லாம் நம்ம விட்டுட்டு நெக்ஸ்ட் அறுவடை அப்போ எடுப்போம். அவங்க என் கையில் நிற்க மாட்றாங்க. ஆ.